விழுந்தது. இதை பார்த்த ஒரு காலேஜ் பையன் அந்த போனை திருட்டுத்தனமா எடுத்துட்டு எஸ்கேப் ஆகுறான். இதை பார்த்த இன்னொருத்தன் அந்த பையன்கிட்ட இருந்து போனை அடிச்சு வாங்குறான். இப்போ இந்த கேரக்டர் யாருன்னு பார்ப்போம். இவருக்கு ஒரு பிளாஷ்பேக் இருக்கும். இவரோட பேரு ராய். ராய் ஒரு டீ கடையில டீ குடிச்சிட்டு இருக்கும்போது அங்க வந்த ஒரு கஸ்டமருக்கும் கடைக்காரருக்கும் சண்டையாக வந்தவன் கடையை அடிச்சு நாசம் பண்ணிட்டு இருக்கான். இவன் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கும்போது எதிர்ச்சியா ஒரு பாட்டில் ராயோட டேபிள்ல விட கடுப்பான ராய் வந்தவனை அடிச்சு துரத்துறான். பயங்கரமான கோவக்காரங்க ராய். போலீஸ் வராங்க. கடைக்காரன்ட்ட என்ன நடந்துச்சுன்னு கேட்க ஒன்னும் இல்ல சார்னு சொல்ல போலீஸும் அங்கிருந்து போயிடுறாங்க. இப்படி திரு திருன்னு முழிக்கிறான் இல்லையா, இவன் தான் ராயோட ஃப்ரெண்ட். என்னப்பா இப்படி பண்ணிட்டியே, அவனாச்சும் ஒரு பாட்டில் தான் உடைச்சான், நீ இப்படி கடையே நாசம் பண்ணிட்டியேன்னு ராயை பார்த்து அந்த கடைக்காரன் சொல்றான். ராய் ஒரு நல்ல படிச்ச கிராஜுவேட்க, படிச்ச படிப்புக்கு ஒழுங்கா வேலை கிடைக்கல, அவங்கிட்ட ஒழுங்கான சம்பாத்தியமும் இல்லை. ராயோட ஃப்ரெண்டுக்கு சூதாடுற பழக்கம் இருக்கும். மறுநாள் இன்டர்வியூ போக பணம் வேணும்னு ராய் அவங்கிட்ட இருந்த 50 ரூபாயை சூதாடுறதுக்கு அவன் ஃப்ரெண்டு கிட்ட கொடுக்குறான். அவனும் அந்த 50 ரூபாயை வச்சு 500 ரூபாய் ஜெயிக்கிறான்.